ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலத்தை நான் பேசிக்கிட்டே உங்கள் கூட போட்டுக்கிட்டு இருக்கேன் போட்டேன். அதை நான் வீடியோவில் அடுத்து எப்படி போடுறேன்றதை நீங்கள் என் கூட இணைஞ்சிருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you so much. இந்த கோலத்தை நான் எப்படி போட்டேன்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் வரையலை, சாதாரணமாக தான் வரைஞ்சேன். ஆனால் அது எவ்வளோ அழகாக கண்ணுக்கு அழகாக அமையுது பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க கோலம் எப்படி போட்டேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அல்லிப்பூ பூத்துருக்கிற மாதிரி தொட்டி வரையணும்னு ஆசைப்பட்டு கோலம் போடணுன்னு இதை மாதிரி வச்சுருக்கேன். இது மல்டிபிள் டிசைன் டைல்ஸ் இருக்கிறதுனால நான் பழைய கோலத்துலேருந்து மிக்ஸ்டு பவுடரை உள் கோட்டிங் கொடுத்துருக்கேன். ரெண்டு வட்டம் வரைஞ்சிருக்கேன். உள் வட்டத்தில் இந்த பழைய பவுடரை மேல் தூவியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய கோலத்துக்கான டிசைனை போட்டு நம்ம கலர் பவுடரை கொடுத்துக்கிட்டே வரலாம். இப்படி நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம். நான் மூணு அள்ளி போட்டிருக்கேன், மூணு நாலு. இது வந்து இப்படி இந்த பக்கமாக தொட்டிக்கு வெளியில் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இலைகள்லாம் நம்ம தேவையானது நம்ம இலைகள்லாம் அழகாக போட்டுக்கலாம். நம்ம இது கலர் கொடுக்கும்போது சரி பண்ணிக்கலாம். அவுட்லைன் தான் போட்டுக்கிறேன். நம்ம அப்புறம் இது ஒரு ஒரு அவுட்லைனாக கொடுத்து கலர் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளூர் ஊதா கலரை நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே இதை இதை இழுத்துக்க வேண்டியது தான். அவுட்லைன் நம்ம அப்படியே லைட்டாக கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இழுக்கிறத கலர் கொடுக்கும்போது அது திருத்தமாக வந்துடும். அவுட்லைன் மட்டும் கொடுத்து நம்ம கலர் கொடுக்குறத கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்கும்போதே அது அழகாக வந்துடும். இன்னும் நம்ம ஃபினிஷிங் கொடுக்கும்போது அங்கங்கே என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ அப்படியே கொடுத்து அழகுபடுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கலரில் நம்ம கொஞ்சம் டார்க் கலரு தேவைன்னா ரெண்டு இதை நாமளே சேர்த்துக்கலாம். நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான்.
ஒரு அவுட்லைனை நமக்காக இந்த இடத்துல ஒரு பூ வரணும், இந்த டிசைனில் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு இன்னொரு கலரை நம்ம சேர்க்கும்போது தான் அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உள் பக்கமாக இந்த டார்க் கலரை நம்ம கொடுக்குறோம். லைட்டாக தூணால் போதும், அது அதோடைய மேஜிக் டிசைனை கொடுத்துரும். இந்த ஓரங்களில் நம்ம இப்படி செய்யணும். செய்தோம்னா அது ஒரு ஷேடு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம போட போட கை தவறி ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட அது ஒரு அழகாக மாறிடும். அப்புறம் நமக்கு அதுவே ஒரு ஐடியாவாக வந்துடும். மகரந்தத்துக்கு ஒரு எல்லோ, அப்புறம் ஒரு டார்க் எல்லோ ஒன்று இருக்கு இல்லையா, அது நம்ம உள்ளே கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு நேச்சுரலான கலர் கிடச்சிரும். இதுக்கு உள்ளார நம்ம இந்த கலரை லைட்டாக அப்படி அப்படி இப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழகுபடுத்தினே வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இலைக்கு கலர் கொடுக்குறேன். இந்த மாதிரி வேலூர் கலர் கொடுங்க. குளத்துல இருக்கிற இலை தானே, நம்ம வரைய தெரியாதவங்க கூட வட்ட வட்டமாக இலைகளை போட்டு நிரப்பி வைக்கலாம். அதே ஒரு அழகு தான். இப்போ இதில் வந்து டார்க் கலரை நீங்கள் கொஞ்சம் ஷேடிங்க்கு கொடுத்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் தெருவில் விளையாடுறாங்க வண்டி ஓட்டி அப்படி. இது நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்ம கற்பனைக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அப்படியே வரையலாம்.
தொடர்ந்து என்னை பார்க்குறவங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாம் மார்கழி மாதம் கோலம் போடும்போது பக்கத்தில் பக்கத்தில் நிறைய பேர் வந்து நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அப்படியே வந்து கோலத்தை உத்து பார்த்துக்கிட்டு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம யூடியூப் உலகத்துக்கு வந்துட்டோம். இது மாதிரி போட்டு நண்பர்கள் வட்டமும் பெருகி போச்சு உலக அளவில். ஒரு சந்தோஷமான விஷயந்தான். நான் அடுத்தது இந்த தண்ணிக்கு கலர் கொடுக்க போகிறேன். ஒரு நல்ல கலராக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அலங்காரம் தானே, அப்படியே கொடுத்துக்கலாம். இந்த க்ரீனில் கொஞ்சம் வெள்ளை கலந்து இந்த லைட் கலராக்கி இதில் கொஞ்சம் அப்படி ஷேட் அடித்தோம்னா லைட்டாக வெயில் படுற மாதிரியான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நம்ம வரைய ஆரம்பிச்சிட்டா அப்படியே மைண்டு உள்ளே போய்கிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் கோலத்தை நம்ம அழகுபடுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அப்படி லைட்டாக தூணாலே போதும், அதிக கலர்ஸ் வேண்டாம். நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற சந்தோஷத்துலேயே இதெல்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. கை வர பெற்றுட்டேன்னு சொல்லலாம் தூய தமிழில். இது அப்படியே லைட்டாக நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் இதை ப்ளூ கலரில் வரைஞ்சாலும் வரையலாம், இல்லை இதை பார்க்கறதுனாலேயே நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சந்தோஷம், சப்போர்ட் பண்ணுறது எனக்கு சந்தோஷம்தான். அப்படியே லைட்டாக எல்லா இடத்துலையும் அடிக்காமல் ஒரு ஒரு இடத்துல விட்டுடலாம். இன்னும் இதில் ஒரு சின்ன ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் கொஞ்சம் தெரியும். அது நம்ம ஓவியத்தில் கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பக்கத்துலேருந்து வெளிச்சம் அடிக்குது, அந்த வெளிச்சத்தில் மட்டும் அந்த இலையெல்லாம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி தெரியும். இப்போ நான் எடுத்ததை லைட்டாக நம்ம வாட்டர் கலர் கொடுத்த பிறகு சும்மா அப்படி தண்ணி ஒரு நெளிவு வந்ததுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்மளே இப்படி சின்ன சின்ன கோடுகளை சேர்த்துக்கணும். பார்க்குறதுக்கு தண்ணி தொட்டியில் நீர் ததும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்காக அப்படி சின்ன சின்ன கோடுகளை நம்ம சேர்த்துக்கணும்.
நம்ம சின்ன சின்ன நீர்த்துளிகளை அந்த இலை மேலே இருக்கிற மாதிரி போடுறதுக்கு கருப்பு கலர் லைட்டாக கலந்துக்குங்க. அப்படி அப்படி லைட்டாக போட்டு விட்ருங்க. அதுவே நமக்கு ஒரு நீர் திவலை அது மேலே இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுக்கும். அது மாதிரி எங்கெங்கெல்லாம் தோணுதோ அங்கங்கெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். அது மேலே தண்ணி இருக்கிற மாதிரி இன்னும் நீர்த்துளியை நீர்க்குமிழி வரைகிறதுக்கு நிறைய இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அங்கங்கே ஒரு ஒரு துளியை வச்சுக்கலாம். இப்படி தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட அது மேலே நீர்த்துளிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாய்ஸ் தான் இது. அங்கங்கே அழகழகாக வச்சுக்கலாம். தொடர்ந்தும் வைக்கலாம். அப்படி அப்படி பார்க்குறதுக்கு நீர்த்துளி மாதிரி இருக்கும். பிளாக் கலரை ஒரு ரவுண்டப் கொடுத்து விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக ஒரு கிரே கலர் எடுத்துக்கிட்டு இங்கே தொட்டியிலேருந்து இப்படி தண்ணி இப்படி கீழே சிந்துற மாதிரி இதுக்கு நம்ம லைட்டாக வெள்ளை கொஞ்சம் இடையில இடையில அந்த நீருடைய ஷேப் தெரியுற மாதிரி நீங்கள் போட்டுட்டு பாருங்கள். அடிக்கடி பழகுனா வந்துடும் இது. அதுக்கப்புறம் நம்முடைய பிளாக்கு லைட் டச் கொடுக்கணும். லைட்டாக அப்படி அதுதான் அது. அதுக்கு ஒரு ஷேடு, தண்ணி உழற தண்ணிக்கு ஒரு ஷேடு இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி தெரியும். நான் நீர்த்துளிகள்லாம் வரைஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டெக்கரேஷனை முடிச்சிட்டோம். நம்ம போதும், இதுக்கு மேலே டெக்கரேஷன் நிறுத்திக்கலாம் அப்படின்னு நிறுத்திக்கிட்ட பிறகு இந்த கோலம் இப்படி பார்க்க இருக்குது. இதில் விளக்கு ஏற்றின பிறகு ஒரு மூணு அகல் விளக்கு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த கோலம் எப்படி இருக்குன்றத நம்ம ரசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ளைனாக இப்படி போட்ட கோலம். இதில் அகல் விளக்கு ஏற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அகல் விளக்கு ஏற்றின பிறகு இந்த கோலம் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய வியூஸு எனக்கு அதை விட சந்தோஷம். வீட்டில் நம்ம நினச்ச மாதிரி தொட்டி வச்சு அள்ளி பூக்க வைக்க முடியலனாலும் நம்ம இதை மாதிரி ஒரு கோலத்தை போட்டு, இதுக்கு ரொம்ப கைப்பழக்கம் தேவையில்லை, சித்திரமும் கைப்பழக்கமும் தான். நம்ம வரைய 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 நம்ம ரசனைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த கோலம் அவ்வளோ அழகாக அமையும். நான் இதில் என்னுடைய அன்பான ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். விளக்கு ஏற்றின பிறகு இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கோலத்தை நீங்கள் பார்க்குறது சந்தோஷம். உங்களுடைய சப்ஸ்கிரைபு அந்த கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you so much.